வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக நம்பர் கொடுத்துருந்தோம். நமக்கு அருமையான வின்னிங் கிடச்சிருந்தது. இரநூத்தம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அழகாக எதிர்பார்த்தோம். அது எதிர்பார்த்தபடி நமக்கு ஒரு அருமையான வின்னிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். பட் அதுதான் நமக்கு இன்றைக்கி நடந்திருக்கு. சொன்ன மாதிரி நமக்கு நம்ம எதிர்பார்ப்பை வந்து நமக்கு பூர்த்தி பண்ணுற விதமாக நமக்கு இன்றைக்கி சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. நம்ம நேற்று யாராவது வீடியோ பார்க்காம பாருங்கள். நம்ம ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. யாராவது இருந்தால் எடுத்து போடுங்கன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி ஆடிருக்காங்க. நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ஏன்னா நமக்கு இன்றைக்கி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு வந்துருந்துச்சு. நேற்று வீடியோ பாருங்கள் நீங்கள், அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஏன்னா இந்த அதாவது நம்ம கரெக்டாக கணக்கு வந்துருச்சுன்னா நம்ம டக்கு டக்குன்னு தூக்கி வின்னிங் கொடுத்துருவோம். பட் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு குளறுபடிகள் ஏதாவது நடந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி மிஸ் ஆகும். மற்றபடி எல்லா நாளுமே நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம்னா கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டோம். அந்தளவுக்கு டெடிக்கேட்டாக நம்ம நம்ம எடுக்கும் போதே ஒரு வீடி ஒரு நம்பர் எடுக்கும் போது ரொம்ப டெடிக்கேஷனோட எடுத்தோம்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட்டுங்கிறது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுடைய பணத்தை போட்டு நீங்கள் விளையாட போகிறீங்க, கண்டிப்பாக உங்களோட டெடிக்கேஷனோட நீங்கள் நம்பர் தேடுங்க. ஏதோ ஏனோ தானோன்னு தேடுனீங்கன்னா உங்களுக்கு வின்னிங் நம்பர் மிஸ் ஆகும். நல்லா தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் உங்கள் காசு திரும்ப வரணுங்கிற ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு வின்னிங் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்போ நம்ம வேலைக்கே போனாலும் ஒரு நாள் பூரா வேலை செஞ்சால் தான் ஐநூறுரூவா அறநூறுவா கொடுக்குறான். போனோன்னா ஐநூறுரூவா அறநூறுவா தூக்கி கொடுக்குறானா? இல்லை தானே. அப்போ அதே மாதிரி தானே நமக்கும் நம்மளுடைய காசை போட்டு விளையாடுறோம். நூறுரூவானாலும் நூறுரூவா பெரிய காசு இல்லை, ஐநூறுரூவானாலும் ஐநூறுரூவா பெரிய காசு இல்லை. சரியா? அப்போ அதுக்கான டெடிக்கேஷன் நம்ம கொடுக்குறோமா, அதுக்கான வேலையை கொடுக்குறோமா, அதுக்கான உழைப்பை கொடுக்குறோமான்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். சரிங்களா? ஏதோ நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அந்த காசோட அருமை தெரியாமல் இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட அந்த காசு இல்லைன்னா அந்த காசோட வருத்தம் என்னன்னு தெரியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு ஐநூறுரூவாய்க்கு போட போகிறீங்கன்னா முன்னாடியே ப்ரிப்பேர் ஆயிடணும். என்ன ப்ரிப்பேர் ஆயிடணும்? கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வேணும் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துடணும். சும்மா நம்ம போனால் போயிட்டு போகுது போ அப்படின்னு நினச்சி போட்டோம்னா வின்னிங் வராது. தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் விளையாடுறதாகட்டும் வாழ்க்கையாகட்டும் எல்லாத்துக்குமே ஒரு டெடிக்கேஷன் இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில், இல்லையா? அதுக்கு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய நீங்கள் எடுக்கக்கூடிய நம்பரை ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையாக நீங்கள் டெடிக்கேஷனோடு எடுங்க. எனக்கு எனக்கு வின்னிங் வேணும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அதில் அக்கறை செலுத்தும் போது அந்த இயற்கையினுடைய உதவியோடு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆயிரரூவானாலும் ஆயிரரூவா கண்டிப்பாக வின்னிங் நம்பர் கிடைக்கும், கிடைக்காம போகாது. அதனால் நீங்கள் உழைப்பை போடுங்க, கண்டிப்பாக அது நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? டெடிக்கேஷனோடு எடுங்க. ஒவ்வொரு நம்பரும் எப்படி வருது, ஏன் வருது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்து எடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களுடைய ஓன் ரிஸ்க்கில் விளையாடுறீங்க, கண்டிப்பாக உங்களுடைய காசை போட்டு விளையாடுறீங்க, அடுத்தவங்க காசு போட்டு விளையாடுறதில்ல. நீங்கள் உழைச்சி சம்பாரித்த காசை போட்டு விளையாடுறீங்க, கண்டிப்பாக அதுக்கான டெடிக்கேஷன் உங்கள்கிட்ட இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நம்முடைய எஃபெக்டாக போடணும். போட்டால் நம்மளால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரமா ஒரு மணி நேரமா அரை மணி நேரம் நீங்கள் தேடினா கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நம்பர் கிடச்சிரும். அதை மட்டுமே நீங்கள் ஆல் போர்டு போட்டு போகலாம் இல்லையா? அதை தான் சொல்கிறேன் நான். தேடினா கிடைக்காதுன்னு உலகத்தில் எதுவுமே இல்லை. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய தேடுதல் வேட்டையை இன்னிலேருந்து ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வின்னிங் நம்பரை நீங்கள் உறுதிப்படுத்திங்க. உங்கள் நீங்கள் யார்ட்டையுமே கேட்க வேணாம். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களுடைய உழைப்பு போட்டிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வின்னிங் எடுக்க முடியும். நானும் உங்களை மாதிரி இந்த சார்ட்டை பார்த்து எடுக்கிறேன். நானும் உங்களை மாதிரி இந்த மாதிரி என்ன கம்பெனிக்காரங்க ஆடுறாங்க பார்த்து தான் எடுக்கிறேன். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? நம்ம செய்கிற வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு அதுக்கான பலனுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக இருக்கணும்னா நம்ம டெடிகேஷன் கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம்? ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்கான கான்செப்ட் தான். நம்ம எப்பயுமே போகிற மாதிரி தான் கொடுக்க போகிறோம் இன்றைக்கி. ஏன்னா உங்களுக்கு வின் வின் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே என்ன ஆடுனாங்கன்னா தொடர்ந்து போன வாரத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தோம், போன மாதத்தில் பார்த்தா எட்டாம் நம்பரே தொடர்ந்து ஆடிட்டு இருந்தாங்க. சரியா? அதே மாதிரி இந்த வாரத்துலேயும் தொடர்ந்து எட்டாம் நம்பர் ஆடிக்காங்க. மேபி நாளைக்கு ஆடலாம், ஆடாமலும் இருக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம ஒரு ஷூர் சொல்ல முடியாது. ஆனால் நம்முடைய கணக்கு என்ன சொல்லுதுங்கிறத நம்ம கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா இந்த ட்ராவில் நமக்கு எப்படிங்க நேற்று வந்து எப்படிங்க மேட்ச் ஆச்சு அப்படின்னு அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது, அதையும் கொடுத்தாங்க. இப்போ வந்து பாருங்கள், நம்ம நேற்று எப்படி அஞ்சாம் நம்பர் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா அங்கே பாருங்கள் ரெண்டு நாலு அஞ்சு. ஓகேவா? அது வந்துருச்சா? அதே மாதிரி இங்கே ரெண்டு நாலு அஞ்சு. ஓகேவா? வந்துருச்சு. சரிங்களா? அப்போ அதே மாதிரி சி போர்டில் எப்படிங்க நீங்கள் அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்கள். இந்த நம்பர் தான் நான் சி போர்டு அஞ்சாம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். ஒன்று அஞ்சு அஞ்சு. ஓகேவா? அதே நம்பர் தான் இங்கேயும் வந்திருக்கு பாருங்கள். ஒன்று அஞ்சு அஞ்சு வந்திருக்கா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம நேற்று இந்த மாதிரி பிசியில் வந்து ஐம்பத்தஞ்சு ஆல்மோஸ்ட் நமக்கு இது மாதிரி வரணும்னு எதிர்பார்க்குறோம். என்ன கணக்கு நாங்கள் பாருங்கள், இப்போ இந்த இப்போ இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு நம்ம எப்படி எடுத்துகிட்டு வந்தோங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இரநூத்தி இரநூத்தி எழுபத் பாருங்கள் நூற்றி எழுபத்தி சாரி நூற்றி இருபத்தி ஏழு. அதே நூற்றி இருபத்தி ஏழு இங்கே இருக்கா? சரியா? இப்போ மறுபடியும் இங்கே ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்களா? இப்போ மறுபடியும் ஒன்றாம் நம்பர் வச்சாலும் சரி, இந்த நம்பருக்கான ஒரு ஒரு அச்சாரத்தை கொடுப்பாங்க, ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் வியூ வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. மேபி இதே மாதிரி ஒரு பேட்டர்னில் செட் பண்ணுறாங்க அப்படின்னா மறுபடியும் ரெண்டாம் நம்பர் தான் கீழே வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியாலஜி தான் நமக்கு இங்கே ஃபுல் டிஜிட் கிடச்சிது. சரிங்களா? சின்ன ஐடியாலஜி யூஸ் பண்ணோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரெண்டாம் நம்பர் நம்ம ஏ போர்டில் முன்னாடியே கொடுத்துடலாம், ஆல் போர்ட்லேயும் எல் ரெண்டாம் நம்பர் கொடுத்துடலாம். கொடுத்தோன்னா கண்டிப்பாக அது மேட்ச் ஆயிரும் அப்படிங்கிறது நம்ம கணக்கு வச்சுருந்து கொடுத்தோம். அது மாதிரி நமக்கு இன்றைக்கி ஒர்க் ஆயிடுச்சு. வேறு ஒன்றுமே இல்லை. சும்மா அதை நம்ம வந்து இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும், இதுக்கான ஒரு முயற்சியை நம்ம எடுப்போம் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு அதே பேட்டர்ன் அழகாக உட்காந்துருந்துச்சு. இந்த பேட்டர்ன் தாங்க ஒன்றுமே பெரிய மேட்டர் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இதே பேட்டர்ன் தான் நமக்கு இங்கே உட்காந்துருக்கு. நல்லா கவனமாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? வேறு எதுவும் மாற்றி உட்காரல, அதே பேட்டர்னு கொஞ்சம் மாறி இருக்குது. ஆனால் பேட்டர்ன் வைஸ் அப்படி தான். ரெண்டு நாலு அஞ்சு ஒன்று அஞ்சு அஞ்சு. அதே மாதிரி பாருங்கள், ரெண்டு நாலு அஞ்சு ஒன்று அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு. ஓகேவா? நமக்கு இதை தான் நம்ம கனெக்ட் பண்ணோம். அதே மாதிரி தான் அடிக்கிறாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு கொண்டு வந்துடலாம் டக்குன்னு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி ஒன்று, பி போல் பதினஞ்சு, சி போலில் உங்களுக்கு இன்றைக்கி ஒன்று தான். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இன்றைக்கி வந்துருந்துச்சு ரெண்டாம் நம்பரு. நீ பி போலில் ரெண்டு, சி போலில் மூணு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போலில் இருபத்தி மூணு, மூணு, சி போலில் ஒன்பது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போலில் மூணு, பி போலில் ஒன்று, சி போலில் நாலு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போலில் உங்களுக்கு என்ன ஒரு நாலு, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு, சி போர்ட்லையும் ஜீரோ வந்துருச்சு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி எட்டாம் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இன்னையோட சேர்த்து இருபது நாள் ஆச்சுங்க. அதே மாதிரி பி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, சி போர்டில் எட்டு நாள் ஆச்சு. ஒன்பது எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து இருபது. சரிங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மட்டும் நாலு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் வந்து நமக்கு ஆறு, சி போர்டில் பதினாறு. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் என்ன வருது அப்படின்னா பெண்டிங் நம்பரும் நமக்கு கொடுத்துட்டோம். இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து இன்றைக்கி என்னமா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு இன்றைக்கி அதே சேம் மெத்தட் தான், கொஞ்சம் பேட்டர்ன் வைஸாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஆல் போர்டு நம்பர் கொண்டு வரோம், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம கொடுத்துருக்க நம்பரு நேற்று கொடுத்தது எப்படி கொடுத்தோம்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் எனக்கு கொடுத்தாங்க. இந்த இரநூத்தி ஐம்பத்தஞ்சில் நாளைக்கு மேட்ச் ஆனால் எப்படி வருங்க, உங்களுக்கு ரெண்டுக்கு ஏழுன்னு வரும். எப்படிங்க வரும் அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம இதே மெத்தடை தான் மறுபடியும் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அப்போ அதே மெத்தடை தான் நம்ம கொடுக்கும்போது நமக்கு என்ன வரும், ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. அப்போ ரெண்டுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு அப்படிங்கிற அந்த மூணு பேட்டர்ன்லையுமே அஞ்சாம் நம்பர் வரணுமா, ஏழாம் நம்பர் வரணுமா? கண்டிப்பாக வரணும். அப்போ ரெண்டுக்கு ஏழுன்னு வரலாம். அதே மாதிரி இந்த அஞ்சுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழுங்கிற இந்த ரெண்டு கணக்கும் வைக்கும்போது நமக்கு கண்டிப்பாக என்ன வரும்னா ரெண்டுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழுங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகுது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம்னா அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இங்கே கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்கு. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றது மெயினாக பாருங்கள். ஏழாம் நம்பர் ஆக்சுவலாக வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க, ஏன்னா எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருபத்தி நாலு இருபது, அப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். அப்போ எட்டுக்கு ரெண்டுன்னு வரலாம், ரெண்டுக்கு எட்டுன்னு வரலாம். ஒன்று அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்துடும் இல்லையா? அப்போ நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அப்போ நம்ம அதையும் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ நமக்கு அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்போ நம்ம ஏழாம் நம்பரை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சின்னது இல்லையா? அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு தான் நமக்கு அடிச்சிருக்காங்க. அப்போ இப்போ நம்ம கொடுக்குறது ஏழு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். அப்போ இதை விட பெரிய நம்பர் தான் கொண்டு போயிடும் இல்லையா? அப்போ நம்ம இதோட பெரிய நம்பர் கொண்டு வரும்போது மேட்ச் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, சின்ன நம்பருக்கு சின்ன நம்பரே வைக்கணும்னு ஏதாவது கணக்கு இருக்கா என்ன? இல்லை தானே. அப்போ கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறது வரலாம் இல்லையா? அப்போ அதே கணக்கு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ரிப்பீட் அடிப்பாங்களா? கொஞ்சம் சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் ரிப்பீட்டுக்கு அஞ்சாம் நம்பர் கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயே ஒரு அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்தாங்க. அது மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் ஒன்றாம் நம்பர் கொண்டு வரோம்னா இன்னொரு சில நம்பர்னால் ஏன்னா இந்த ஒன்றாம் நம்பரை விட நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு ஏழாம் நம்பர் கொடுத்துட்டுமே. அது மாதிரி இருந்தால் நீங்கள் பாருங்களேன், ரெண்டாம் நம்பர் வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டாம் நம்பர் வச்சாக்கா நமக்கு என்ன வரும்னா அஞ்சு ரெண்டு ரெண்டுன்னு வரும் இல்லையா? அதுவும் கூட நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. ரெண்டாம் நம்பர் ரெண்டுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு இந்த மாதிரி வருதான்னு கூட பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா பார்க்கலாம். ஏழு எட்டு சரிங்களா, அஞ்சு ரெண்டுங்கிற நம்பருக்குள்ளே வரலாம். ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு ரெண்டாம் நம்பர் வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா எதுக்கு ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறேன், நாலு நம்பர் தானே கொடுப்பீங்க அப்படின்னா நாளைக்கு ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.